ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரத்தை வச்சு நம்ம வந்துட்டு 10 குறளும் வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினைத்திட்பம். Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 54 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் திருக்குறளோட பார்ட் 19th video வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அதிகாரமும் அதோட விளக்கங்கள் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிகாரம் என்ன விளக்கம்ன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி திருக்குறளோட மற்ற பார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் 1ல வந்துட்டு திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே பார்த்துட்டு ஒவ்வொரு அதிகாரங்களாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ போன அதிகாரத்தில் நம்ம பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரத்தோட 10 குறளும் அதோட விளக்கங்களும் வந்துட்டு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வினைத்திட்பம். ஸோ இந்த வினைத்திட்பம் அப்படின்ற அதிகாரம் வந்து 67வது அதிகாரமாக இருக்குது. எந்த பாலில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பொருட்பால். அடுத்து இயல் வந்து அமைச்சியல் அப்படின்ற இயல்ல வந்துட்டு வருது. ஸோ முதல் குறள், வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் எல்லாம் பிற. ஸோ ஒரு தொழிலை வந்து செய்யணும் அப்படின்னா அந்த தொழிலை வந்து சக்சஸ்ஃபுல்லாக செய்யறதுக்கு வந்துட்டு எது வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட தைரியமா இருக்குன்னு பார்த்தா அவங்களோட மன உறுதி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ மற்ற காரியங்கள்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ ஒரு மன உறுதி இருந்தால்தான் அந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு தொழிலோட உறுதி வந்து எது கூட ரிலேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதின் திட்பத்தோட லிங்க் ஆகி இருக்கு. அடுத்து இரண்டாவது குறள், ஊரோரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல். அதாவது ஒரு இடையூறு வரத்துக்கு முன்னாடியே அதை வந்து நீக்கணும், அதாவது வராம பாதுகாக்கணும். ஒருவேளை வந்துருச்சுன்னா அதை குறித்து எந்த விதத்துலையும் தளராம வந்து இருக்கிற இந்த ரெண்டும் தான் வந்துட்டு வினை திட்பத்துக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு இதை குறித்து ஆராய்ந்தவர்களோட கொள்கையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், கடை கொட்கா செய்யத்தக்க தான்மை இடை கொட்கின் ஏற்றா விழுமம் தரும். ஸோ ஒரு செயலை வந்து செய்யும் போது அந்த செயல் முடியும் போது நம்ம அதை குறித்து வெளிப்படுத்துறது தான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஆண்மைன்னு சொல்றாங்க. ஒருவேளை அது இடையிலேயே வெளிப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து அது வந்து நீங்காத துன்பத்தை கொடுக்கக்கூடியதா தான் வந்துட்டு காணப்படும். நம்ம சேனலில் வந்துட்டு ஜூலை 1ல இருந்துட்டு குரூப் 2ஓட டெஸ்ட் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த பிளானில் நான் வந்துட்டு டெய்லி டெஸ்ட் வந்து வைப்பேன், 50 கொஸ்டின்ஸ் அண்ட் ப்ரிப்ரேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் PDF நானே ப்ரொவைட் பண்ணிடுவேன். And current affair, previous year question paper, அப்புறம் வந்து ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த பிளானில் வந்து கவர் ஆகும். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 399 வரும். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்காக. நீங்கள் இதை ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணலாம். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள்.
அடுத்து நான்காவது குறள், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஸோ இந்த செயலை வந்து இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ரொம்பவே ஈஸி. நீங்கள் வந்து இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அட்வைஸ் கொடுக்கறது ரொம்பவே வந்து ஈஸி. பட் சொல்லியபடி செஞ்சு முடிக்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே வந்து முக்கியமாக இருக்கு அப்படின்னு வந்து இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. அடுத்து ஐந்தாவது குறள், வீ எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன் கண் ஊரெய்தி உள்ளப்படும். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு செயலை வந்து அவங்களே வந்து செஞ்சு அந்த உயர்ந்த இடத்த வந்து அடையிற அந்த வினைத்திட்பம் வந்து ஒரு நாட்டை ஆள்ற அரசரை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மதிக்கிறோமோ அந்த மதிப்புக்கு எட்டுனவங்க அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆக பெறேன். அதாவது ஒரு செயலை வந்து எண்ணியவாறு செய்யணும் அப்படின்ற உறுதி உடையவங்களா இருந்தா எண்ணியவாறு செய்து கண்டிப்பா வந்து அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு வந்துட்டு இந்த குறள்ல வந்து விளக்குறாங்க. அடுத்து ஏழாவது குறள், உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஸோ தேர் வந்து அது உருள்றதுக்கு வந்துட்டு எது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அச்சாணி. ஆனால் அதோட லுக் வந்து எப்படி இருக்குது, அது ரொம்பவே வந்து குட்டியாக தான் வந்துட்டு இருக்கும். அதே போல் உருவத்தை கண்டு யாரையுமே வந்து நம்ம இகழக்கூடாது. ஸோ உருவத்தை வச்சு அவங்கள வந்து எடை போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது குறள், கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூங்கடிந்து செயல். ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து மனம் கலங்காம செய்யணும் அப்படின்னு துணிந்துட்டோம்னா அந்த தொழிலை வந்து சோர்வு கொள்ளாம காலம் தாமதம் பண்ணாம அதை வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல வந்து விளக்குறாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்து ஒன்பதாவது குறள், துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. ஸோ ஒரு செயலை வந்து செய்து முடிக்கும் போது லாஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அதுக்கு நடுவில் வந்து துன்பங்கள் வந்தாலும் அதை வந்து எந்த விதத்துலையும் நம்ம நிறுத்தாமல் துணிவு கொண்டு அந்த காரியத்தை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து 10வது குறள், எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. ஸோ வேற எந்த உறுதி வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து உடையவங்களா வந்து காணப்பட்டாலும் அவங்க கிட்ட வந்து செய்யும் தொழிலோட உறுதி இல்லாம இருந்துச்சுன்னா உலகம் வந்து அவங்கள வந்து விரும்பி போற்றாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ செய்யற காரியத்துல ஒரு உறுதி உள்ளவர்களா வந்துட்டு காணப்படணும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. ஸோ வினைத்திட்பம் அப்படின்னா செய்கிற தொழில், செய்கிற காரியத்துல உறுதி உள்ளவங்களா இருக்குமா அப்படின்றதுதான் இந்த அதிகாரம் ஃபுல்லாவே சொல்றாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு செயலை வந்து செய்ய தொடங்கியிருப்போம், அதை வந்து கட்டாயம் முடிக்கணும். சோர்வுகள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து தடைகளை உடைத்து போட்டு நம்ம வந்து அந்த செயலை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்றது இதில் சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நடுவில் நிறைய காரியங்கள் வந்து வரும். ஸோ நிறைய தடைகள் வரலாம், நிறைய விதமான பேச்சுகளை நம்ம வந்து கேட்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படலாம். ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக உறுதியாக இது வேணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டீங்க, இதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு எந்த தடைகள் வந்தாலும் அதை தாண்டி இதை நோக்கி வந்து முன்னேறி போங்க. ஸோ அடுத்து நம்ம வீடியோவில் என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இனியவை கூறல் அப்படின்ற அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக 25 அதிகாரம். நான் இன்ட்ரோ வீடியோவோட சேர்த்தா மொத்தம் 26 பார்ட்ஸ் வந்து நான் இந்த திருக்குறளில் வரும்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் 19 பார்ட்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ இன்னும் உங்களுக்கு 7 பார்ட் வீடியோ இருக்குது. 7 பார்ட் வீடியோவும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாமே வந்துட்டு பிளேலிஸ்ட்டில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2k19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.